ஹலோ மக்களே, welcome to SKM family. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு pulao ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1.5 கப் போல் அரிசி ஊற வச்சுக்கலாம் 20 நிமிஷம் முன்னாடியே. 1 நிமிஷம் போல் சோயா பாயில் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கு குக்கரில் பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். Pulao சிம்பிளாக செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி, வெங்காயம், மிளகா, புதினா, கேரட், சோயா இவ்வளோதாங்க ஆட் பண்ண போகிறோம். இப்போது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம காரத்துக்கு மிளகா மட்டும்தாங்க போட போகிறோம். மிளகாத்தூள் ஆட் பண்ணல, புலாவுன்றனால மிளகா மட்டும் போதுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. அடுத்து நம்ம வந்து வெட்டி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி அரிசி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாங்க. சோயாவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்த அப்புறம் விசில் போட்டால் போதும். எப்போதும் அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றினா pulao நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போது 2 விசில் ஆகட்டும். நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாங்க. ப்ரெஷர் இருக்கும் போது ஓப்பன் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும் போது கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் உதிரியாக, அது பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிரியாக வருது பாருங்கள். எம்மியாக pulao ரெடி ஆயிடுச்சுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருந்தனால லஞ்சு செஞ்சு வச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. கேபுக்கு வெயிட்டிங். இப்போது நம்ம வெளியில் கிளம்புறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மட்டும் கிளம்புனா பத்தாதுங்க. லேடிஸ் பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களை கிளப்பணும், லன்ச் ரெடி பண்ணணும், வீடு சரியாக பூட்டியிருக்கான்னு பார்க்கணும், எல்லாம் கவனிச்சுட்டு தாங்க வர முடியும். தப்பி தவறி ஒரு பொருளை மறந்து வச்சுட்டா கூட என்ன நீ பார்த்த எதுவுமே எடுத்து வைக்கல அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படி சொல்லி சொல்லியே நம்மளுக்கும் பொறுப்புங்க வந்து ஜாஸ்தி ஆகிடுதுங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்த்துட்டு வரவே மணி 3 ஆயிடுச்சுங்க. கேபுக்கு வெயிட் பண்ணுற டைமில் கீர்த்தி பாருங்கள், மேலே கீழே மேலே கீழேன்னு இறங்கி ஏறி விளாண்டுருந்தா. வெயில்னு கூட குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து விளாட இடம் கிடச்சா போதும், விளாண்டுட்டே இருப்பாங்க.
A B C D E F G H I J K L M
ABCD பாடி காட்டுறேன்னு பாடி காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக பாடுறா பாருங்கள்.
N M N P Q R S T U V W R No Y, no Y.
Y and Z. A B
C D.
Next time. வாங்க, திட்டுவாங்க அந்த வாட்ச். அவள் விளாண்டுட்டு இருந்த டைமில் கேப் வந்துடுச்சுங்க. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மணி 3 ஆயிடுச்சுங்க. செம பசி எல்லாருக்கும். pulao செஞ்சு வச்ச புலாவை ஒரு புடி பிடிச்சாச்சுங்க. தயிர் பச்சடி செஞ்சுக்கிட்டோங்க. இதுக்கு செம்மையாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய் பாய்.